மோகினி என்பது இவள் பெயரல்லவோ, நெஞ்சம் மோகம் திரண்டிருக்கும் சீரல்லவோ. மோகினி என்பது இவள் பெயரல்லவோ, நெஞ்சம் மோகம் திரண்டிருக்கும் சீரல்லவோ. மாலவன் பெண்மை கொண்ட மலரல்லவோ, புவி மனதை மயக்க வந்த சிலையல்லவோ. கொண்டு தங்க பதுமை ஒன்று சதுராடுது, அதில் சந்தன பொற்குழம்பு இழைந்தோடுது. தங்க பதுமை ஒன்று சதுராடுது. முத்துமணி திரள் கட்டி இணைத்தொரு பூச்செண்டு, மொய்த்து சுகம் பெற ஓடி வரும் சில பொன்வண்டு. முத்துமணி திரள் கட்டி இணைத்தொரு பூச்செண்டு, மொய்த்து சுகம் பெற ஓடி வரும் சில பொன்வண்டு. தத்தை முகத்தொரு முத்து பதித்தவள் ஆனன்று, தத்தை முகத்தொரு முத்து பதித்தவள் ஆனன்று. காம பார்வை சிலர், களவு பார்வை சிலர், ஆவலோடு சிலர் பழகுவார்கள் சிலர். தங்க பதுமை ஒன்று சதுராடுது, அதில் சந்தன பொற்குழம்பு இழைந்தோடுது. தங்க பதுமை ஒன்று சதுராடுது. தை தத்தை என தாவிடுங்கால்களும் மன்னர்கள் மார்பினிலே, தத்தை அதில் ஆடிடு நாடகம் ஆயிரமே. தை தத்தை என்னை தாவிடுங்கால்களும் மன்னர்கள் மார்பினிலே, தத்தை அதில் ஆடிடு நாடகம் ஆயிரமே. கொஞ்சம் இவள் அஞ்சும் ஒரு மதுரசம் அஞ்சும் இவள் கண்ணில் ஒரு புதுரசம் இரவிலே சுகமெல்லாம் பெருகிட உறவினை தேடுவோம் வருகவே. தங்க பதுமை ஒன்று சதுராடுது, அதில் சந்தன பொற்குழம்பு இழைந்தோடுது. தங்க பதுமை ஒன்று சதுராடுது.
காலம் பிறந்ததென்று களி கொள்ளுங்கள், உங்கள் கவலை முடிந்ததென்று மொழி சொல்லுங்கள். காலம் பிறந்ததென்று களி கொள்ளுங்கள், உங்கள் கவலை முடிந்ததென்று மொழி சொல்லுங்கள். தேவர் உலகில் திருநாள் காணுங்கள், இந்த தேவி துணையில் பல நாள் வாழுங்கள். தங்க பதுமை ஒன்று சதுராடுது, அதில் சந்தன போர் குழம்பு இணைந்தோடுது. தங்க பதுமை ஒன்று சதுராடுது. பெண்களே, அருமை.
மன்னா.
அருமை. நாட்டிய தலைமை இந்த நாடகத்திலே சிறப்பாக என் முன்னே நாடு வெற்றி விட்டீர்கள்.
சரி.
பெண்களே, என் முன்னே சிறப்பாக ஆடி நாட்டியமாடி உங்களுக்கு என்ன வேண்டும்?
மன்னா, எங்களுடைய நாட்டியம் பிடித்திருக்கிறதா?
பிடித்திருக்கிறது.
மிக்க சந்தோஷம்.
பெண்களே, உங்களுக்கு என்ன வேண்டும்?
அப்படி என்று மந்திரியை வரவழைத்தார்.
வரவழைத்தார்.
மன்னன் சொல்லுகின்றார்.
எப்படி?
பொன் பொருளும் வாரிக் கொடுங்கள் என்றார்.
ஆமா.
அந்த வார்த்தை காதில் கேட்டார்கள்.
ஆமா.
கன்னியர்கள் இரண்டு பேரும் சொல்லுகின்றார்கள்.
என்ன சொல்கின்றார்கள்?
பொன்னும் வேண்டாம், பொருளும் வேண்டாம்.
பொருளும் வேண்டாம், பொருளும்
வேண்டாம். பெருக கொடுத்த ஆடை வேண்டாம். மணந்தால் போதும் எங்களை அதுவே போதும் மன்னவரே. மணக்க வேண்டும் என்று சொல்லி மங்கையரோ காதில் கேட்டு மன்னன் அந்த ஹரிச்சந்திரன் மனம் கலங்கி பதை பதைத்தார்.
ஹரிச்சந்திரன் மனம் கலங்கி பதபதைத்தார்.
மன்னா, தாங்கள் தரக்கூடிய பொன் பொருள் பணம் காசு எங்களுக்கு வேண்டாம்.
என்ன?
வேண்டாம், வேண்டாம்.
ஆடை ஆபரணங்களும் எங்களுக்கு வேண்டாம்.
அப்படியானால் உங்களுக்கு என்ன வேண்டும்?
மன்னா, எங்கள் இரண்டு பேரையும் தாங்கள் மணமுடித்துக் கொள்ள வேண்டும்.
பெண்களே, பெண்களே, என்ன வார்த்தை சொல்லிவிட்டீர்கள்?
என்ன மன்னா?
என் முன்னே நாட்டியம் ஆட வேண்டும் ஆசைப்பட்டு கற்ற கல்வியை திறமையை நீங்கள் ஆட வேண்டும் என்று ஆசைப்பட்டேன்.
ஆமா
பொன்பொருள் வேண்டும் என்று கேட்பது வேண்டாம் என்று சொன்னீர்கள்.
ஆமா.
ஆனால் என்னை திருமணம் செய்து கொள்ளுங்கள் என்று வார்த்தை சொன்னீர்களே, இது எப்படி நியாயமாகும்?
மன்னா, நாங்கள் எந்த தவறாக எந்த வார்த்தையும் பேசவில்லையே.
பெண்களே, பெண்களே, ஒருவனுக்கு ஒருத்தி என்ற பண்பாட்டு இருந்த நான் எனக்கென்று ஒரு மனம் முடித்து சீரோடு சிறப்போடு இருந்து கொண்டிருக்கின்றேன்.
ஆ
அப்படியா?
அதனாலே என்ன ஒரு மனைவியும் இன்னொருத்தர் மனைவியை ஏறிட்டு பார்ப்பதற்கு நான் அப்படிப்பட்ட ஆடவன் அல்ல.
அப்படியானால்
அதனாலே உங்கள் இருவரையும் நான் திருமணம் செய்ய மாட்டேன் அம்மா.
கல்யாணம் செய்ய முடியாதா?
ஆமா.
அடே தங்கச்சி, என்ன சொன்னார் மன்னர் கேட்டாயா?
என்னடி? ஆமா, கல்யாணம் முடிக்க மாட்டேன்னு சொல்லிடுறாங்க.
என்ன சொல்லியிருக்கின்றார்? அப்படியானால் இப்படியே நாமல் போக முடியுமா?
அப்பா அடிப்பாரு.
அப்படியானால் மன்னா,
ஆ
என்ன?
திருமணம் முடிக்கவில்லை என்று சொன்னார்.
ஆமா
ஆ
அதாவது தாங்கள் தலையை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறதே
ஆமா
ஆமா,
வெண் சக்கர கொடை, அதை எனக்கு கொடுங்கள்.
ஆமா. பெண்களே, திருமணம் செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டீர்கள்.
கொடுங்கள். ஆ
என்னால் முடியாது சொன்னேன். என் தலையில் இருக்கின்ற வெண்பற்ற கொடை கேட்கின்றீர்கள்.
ஓஹோ.
அம்மா, அயோத்தியா நாட்டை ஆளுகின்ற ஹரிச்சந்திர மன்னன் நான் மட்டுமல்ல, என் காலத்தின் பிற்பாடு இந்த ஆட்சி பீடத்திலே இன்னொரு மன்னன் வருவார்.
ஆ
அதனாலே இது எனக்கு சொந்தப்பட்டது அல்லம்மா, இது இன்னொரு மன்னனுக்கும் சொந்தப்பட்டது.
ஓஹோ.
அதனால் இந்த வெண்கொற்ற கொடை என்னால் தர முடியாதம்மா.
அப்படியானால் திருமணமும் முடிக்க முடியாது, வெண்சக்கர கொடையும் தர முடியாது என்று சொல்கின்றீர்களா?
ஆமா, முடியாது, ஆமா.
ஆமா.
அப்படியானால் நாங்கள் இந்த இடத்தை விட்டு செல்லவே மாட்டோம்.
பெண்களே,
எங்களை எப்படியாவது நீங்கள் மனமுடித்தே தீர வேண்டும்.
ஆ
முடியாது என்று சொன்ன பிறகும் பெண்ணாக நீங்கள் இப்படி அடம் பிடித்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
ஒரு மனம் தானே முடித்திருக்கின்றீர்கள் மன்னா, இரண்டாவது ஒரு மனம் நீங்கள் முடிக்கலாம், தவறு ஒன்றும் இல்லை.
ஆஹா. பெண்களே, அந்த ஒரு வார்த்தையை பெண்ணாக நீங்கள் சொல்லக்கூடாது.
ஆ
ஒருவருக்கு ஒருத்தி என்ற பண்பாட்டை மறந்து நீங்கள் பேசினால் அது இருக்க நல்லதாகாது.
பேசினார்.
பொய் சொல்லா மன்னன் ஹரிச்சந்திரன் மெய்யன் பிறர் மனைவியின் ஆடவர் என்ற நல்ல பெயரோடு நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன்.
ஆ பேரோடு
மன்னா, எங்களை அவமரியாதை செய்கின்றீர்கள்.
அப்படிப்பட்ட இல்லை அம்மா.
எங்களுடைய கலையை ரசித்து விட்டு கலைக்கு சிறந்த பரிசு கொடுக்கவில்லை என்றால் அதற்கு என்ன அர்த்தம்?
பெண்களை, பெண்ணை தாயாகவும் தெய்வமாகவும் மதிக்கின்றவன் நான். அப்படிப்பட்ட என்னை நீங்கள் அவதூறாக பேசலாமா?
ஆ
எப்படி
நாங்கள் கேட்ட பரிசு எங்களுக்கு வேண்டும்.
வேண்டும்.
ஆமா, பரிசு கண்டிப்பாக வேண்டும்.
முடியாதம்மா?
பரிசு இல்லாமல் நாங்கள் இந்த இடத்தை விட்டு விலக மாட்டோம்.
என்னால் முடிக்க முடியாத பரிசை நீங்கள் கேட்டுக் கொண்டிருக்கின்றீர்கள்.
ஆமா
என்ன செய்ய முடியும்?
பார்த்தான் ஹரிச்சந்திர மன்னன்.
அப்படியே பேசிக் கொண்டிருக்கும் போது அவருக்கு கோபம் வந்துச்சு.
ஆ
சத்தியகீர்த்திக்கு கடுங்கோபம் வந்தான்.
மன்னிடத்தில் ஆட வேண்டும் என்று ஆசைப்பட்டு வந்தீர்கள்.
ஆமா
பொன்பொருள் வேண்டுமா என்று கேட்டபோது வேண்டாம் என்று சொல்லிவிட்டு இப்பொழுது திருமணம் செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகின்றீர்கள்.
ஆமா ஐயா, ஆமா. போடி வெளியே.
யோ, காலையில மாத்திரை சாப்பிடலையா?
நீ யாரு?
நீ யாரியா?
நான் தான் மந்திரி சத்தியகீர்த்தி.
நாங்கள் மன்னவனிடத்தில் பேசிக் கொண்டிருக்கின்றோம்.
ஏய் பெண்களை,
உனக்கு என்ன வேலை?
என்ன
என்னையா?
மன்னனிடத்தில் அழைத்து வந்தது நான் தான். என் மன்னனுக்கு ஒரு குறை இருந்தால் தட்டி கேட்பதற்கு எனக்கு உரிமை இருக்கின்றது.
அழைத்து வந்தாய் அல்லவா, அதோடு உன் வேலை முடிந்து விட்டது.
ஏய், நான் அழைத்து வந்தாலும் என் மன்னனுக்கு ஒரு அவதூறு என்றால் என்னால் தாங்க முடியாது.
மந்திரி,
ஓஹோ.
நான் எதற்கு வந்தீர்களோ அதை மட்டும் பார்த்து விட்டு செல்லுங்கள்.
ஏய் மந்திரி, உன்னுடைய மன்னவர் எங்களுடைய ஆட்டத்தை ரசித்தார், ருசித்தார்.
ஆ.
எங்களுக்கு பரிசு கொடுக்கவில்லை என்று சொன்னால் நாங்கள் இந்த இடத்தை விட்டு செல்ல மாட்டோம்டா.
அப்பா
ஆ.
பெண்களே,
மந்திரி, கொஞ்சம் அழகாக நீ இருந்திருந்தால் ஒருவேளை உன்னை மனமுடித்திருக்கலாம்.
ஐயே, நல்லாவே இல்லை.
அதற்கும் லாயக்கு இல்ல. நீ எல்லாம் ஒரு ஆள் மாதிரியா இருக்க.
பெண்களே, பெண்ணாக இருப்பதை நினைத்து பார்த்தால் பேயாக இருக்கின்றீர்கள்.
ஆ.
உங்கள் குலத்திற்கும் உங்கள் இடத்திற்கும் இங்கிருந்து அடி வாங்காமல் போக மாட்டீர்கள்.
அப்படி என்று சொல்லி மந்திரி சத்தியகீர்த்தியானவன் பெண்களுடைய தலைமுடியை பற்றி இழுத்தார்.
ஆமா
கடகட என்று இழுத்து அப்படியே வெளியிலே தள்ளினார்.
ஆ.
கன்னியர்கள் இரண்டு பேரும் கலக்கம் கொண்டார்கள்.
அத்தா.
ஓடோடி வருகின்றார்கள். பாதி வழியிலே வந்தவர்கள் சொல்லுகின்றார்கள், அடி அக்கா,
என்னடி?
என்னடி?
நாம என்ன செய்தோம்?
ஆ.
நாட்டியம் ஆடினோம் அல்லவா?
ஆமா,
பரிசு கொடுக்க மறந்த மன்னன் மந்திரியை விட்டு நம்மளை இப்படி அடிக்க சொல்லிவிட்டார்.
சரி, நம்மளை பிடிச்சு வெளியே தள்ளி விட்டார்.
ஐயோ, இப்படி போய் அப்பா கிட்ட போனால் அப்பா நம்ம ஏற்றுக்கொள்ளுவாரா?
நம்ப மாட்டார்.
அப்படியானால் பாரு, அப்பா நம்பும்படி நாம போகணும்.
ஆனால்
பாரடி, அப்படி என்று சொன்னால் நம்முடைய உடம்பிலே காயங்கள் இருக்க வேண்டும்,
ஆ.
உடம்புல காயம் மட்டும் இல்ல,
ஆடைகள் எல்லாம் கிழிந்திருக்க வேண்டும்.
நம்முடைய ஆடைகளை கிழித்து செல்ல வேண்டும்.
செல்ல வேண்டும்.
முதலிலே நான் உன்னை அடிக்கிறேன்.
நீ முதல்ல திரும்புவான், ட்ரெஸ் நான் கிழிக்கிறேன்.
நான் உன்னை அடிக்கிறேன்,
ஆ.
அப்படியா?
நீ என்ன ரெண்டாவது அடி.
சரிடி, கத்தி கொண்டு வந்திருக்கேன்.
ஓஹோ.
உன் முதுகுல நாலு கோடு போட்டு விடுறேன்.
ஆ.
ஆமா.
எனக்கு இந்த கை போதொண்டி உன் மூக்கிலே நாலு குத்து குத்துவேன்.
இந்த பொறி மீன் பொறிக்கும் போது கோடு போடுவாங்களே, அது மாதிரி
ஆமா ஆமா. சரி சரி, நல்லா இருக்கும்.
என்று இரண்டு பெண்களும் இந்த ஹரிச்சந்திரன் மற்றவர்களை துன்பப்படுத்திய ஒரு அடங்கலத்தில் காண்பித்தார்கள்.
ஆ.
ஆடைகளை கிழித்துக் கொண்டு அழகாக விஸ்வாமித்திர மகரிஷியிடத்திலே வருகின்றார்கள்.
ஆமா
வருகின்றார்.
அழுது வந்த கன்னியர்கள், அப்பா அப்பா
அம்மா, குழந்தைகளே,
அப்பா அப்பா
அப்பா, மன்னன் எங்களை மானபங்கப்படுத்தி விட்டார் அப்பா.
குழந்தைகளே, என்ன நடந்தது?
அப்பா, நாங்கள் நீ
அப்பா, தாங்கள் சொன்ன பிரகாரம் நாங்கள் அரண்மனையிலே சென்றோம், ஆடல் பாடல்கள் செய்தோம்.
சரி சரி, என்ன செய்தீர்கள்?
நாங்கள் என்ன செய்தோம் தெரியுமா? யாழ் இசைத்தோம் ஐயா, யாழ் இசைத்தோம் ஐயா, இசை பொழிந்தோம் ஐயா.
யாழி சித்தோமையா, யாழி சித்தோமையா, உங்கள் இசை பொழிந்தோமையா.
ஐயா ஐயா ஐயா
ஐயா காரி உமிழ்ந்தான் ஐயா, காரி உமிழ்ந்தான் ஐயா, அதட்டி சொன்னான் ஐயா,
ஐயா ஓடு
அதட்டி சொன்னான் ஐயா, அதட்டி சொன்னான் ஐயா, அடித்து விட்டான் ஐயா.
ஐயா
அதட்டி சொன்னாரையா, அதட்டி சொன்னாரையா, அடித்து விட்டார் ஐயா.
சொல்ல வந்தான் ஐயா, சொல்ல வந்தான் ஐயா, சொல்லி போவேன் ஐயா.
ஐயா, ஐயா. ஓடு.
அப்பா, அப்பா,
அப்பா.
பிள்ளைகளே,
ஹரிச்சந்திர மன்னன் முன்பிலே சென்று நாங்கள் யாழ் இசைத்தோம்,
சரி.
இசை பொழித்தோம்.
இசைமழை பொழிந்தோம், ஆடினோம் பாடினோம்.
ஆ.
ஆடலை ரசித்தான், பரிசு கொடுத்தான்.
கொடுத்தான்.